அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களிலே தற்பொழுது நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் அதிகளவான முஸ்லிம்கள் பல நாடுகளில் இருந்து சவுதி அரேபியாவுக்கு வருகின்றார்கள். காரணம், ஹஜ் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்தினுடைய ஐந்தாவது கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக புனித மக்காவிலே அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். ஹஜ் யாத்ரிகர்கள் வந்து வரவேற்க மினா என்கின்ற ஒரு இடம் இருக்கின்றது. மினா என்பது ஒரு அதிகமான கூடாரங்கள் நிறைந்த ஒரு நகரம் என்று அது சொல்லப்படுகிறது. இந்த மினா என்கிறது ஒரு ஹஜ் செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய அந்த ஹஜ் கிரியைகளில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த மினாவிலே தங்கி இருப்பது. இது இந்த ஹஜ் மினா என்பது ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்கு ஒரு பகுதியாகும். உலகில் அதிக அளவான கூடாரங்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகரம் என்றால் அதுவும் மினாவிலே இருக்கக்கூடிய கூடாரங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மினா என்று சொல்லப்படக்கூடிய இந்த இடம் புனித மக்காவில் இருந்து கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த மினாவிலே இருக்கக்கூடிய கூடாரங்கள் அனைத்தும் சுமார் மூன்று மில்லியன் மக்களை தாங்கும் திறன் கொண்டது. இது உலகின் மிகப்பெரிய ஒரு கூடார நகரம் என்று எல்லோராலும் கூறப்பட்டு வருகிறது. இந்த புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மக்காவுக்கு இன்னும் இன்னும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜிகளை ஹாஜிகளை வரவேற்பதற்கும் புனித ஹஜ் மக்கா தயாராக இருக்கிறது. நகரங்களும் சரி, அங்கு இருக்கக்கூடிய காவல்துறைகளும் சரி, அனைவருமே இப்பொழுது மிகப்பெரிய ஒரு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். வெயில், அதே மாதிரி சூடுகள் நிறைந்த ஒரு காலமாக இருந்தும் அந்த பொறுமையும் சரி, அவர்களுக்கான திடகாத்திரமான பண்பும் சரி அவர்களிடம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி சவுதி அரேபிய அரசாங்கம் பல்வேறு தயார் நிலைகளை அவர்களுக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வருடம் ஹஜ் செய்யக்கூடிய அனைவருடைய கடமைகளையும் அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் என்று நாமும் நீங்களும் துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எப்போதும் துணை நின்று அல்லாஹ் ஹஜ் செய்யும் பாக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் அவர்களுக்கு வழங்கட்டும்.